ஆண்டவராய் இயேசுவின் நாமத்தில் உங்களை வாழ்த்துகிறேன். எனக்கு பிரியமானவர்களே, நம் தேவன் யார் என்றால் சந்திக்கிறவர் என்று சொல்லி தொடர்ந்து நாம் பார்த்து வருகிறோம். ரூத் ஒன்றாம் அதிகாரம் ஆறாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தர் தமது ஜனத்தை சந்தித்தார். அப்படியானால் தேவன் தன்னுடைய ஜனத்தை சந்திக்கிற பொழுது என்ன நடக்கும் என்று பார்த்தால் துக்கம் சந்தோஷமாய் மாறும். நகோமி தன்னுடைய தேசத்துக்கு திரும்பி வரும் பொழுது எல்லாரும் சொல்லுகிறார்கள், நீ நகோமி அல்லவா? அப்பொழுது அந்த தாய் சொல்லுகிற வார்த்தை, என்னை நகோமி என்று ஒருவர் சொல்லக்கூடாது, நான் கசப்பு நிறைந்தவள், என்னுடைய பேர் மாறா என்று அந்த தாயாரை தன்னை துக்கப்படுத்துகிறார். ஆனால் காலங்கள் கடந்து போன பின்பு நாலாம் அதிகாரத்தில் வரும் பொழுது அங்கு ஒரு குழந்தை போவாசுக்கு ரூத்துக்கும் பிறக்கும் பொழுது அந்த தேசத்தார் வாழ்த்துகிறார்கள். அந்த குழந்தையை தன் மடியிலே வைத்து அந்த தாயார் மகிழும் பொழுது அந்த அம்மாவுடைய துக்கம் சந்தோஷமாய் மாறுகிறது. நீங்கள் நெடு நாட்கள் ஏதோ ஒரு ஆசீர்வாதத்திற்கு, ஏதோ ஒரு நன்மைக்கு நீங்கள் காத்து கொண்டிருக்க, அது விவாக காரியமாயிருக்கலாம், பிள்ளைகளுடைய படிப்பா இருக்கலாம், கடன் பாரங்களா இருக்கலாம். டாக்டர்கள் சொல்லிட்டாங்க, இந்த வியாதி குணமாகாது, கர்த்தர் இன்றைக்காவது என்ன சுகமாக்குவாரா என்று சொல்லி வியாதியின் நிமித்தமாய் என்ன செய்யலாம்? நீங்கள் ஒருவேளை துக்கம் நிறைந்தவளாய் இருக்கலாம். ஆனால் உங்கள் துக்கத்தை அவர் சந்தோஷமாய் மாற்றுவார். யோவான் எழுதின சுவிசேஷம் பதினாறாம் அதிகாரம் இருபது இருபத்தி ஒரு வசனங்களை வாசிக்கிற பொழுது அங்கு இயேசு தன் சீஷர்களை பார்த்து சொல்லுகிறார், மெய்யாகவே மெய்யாகவே நீங்கள் துக்கப்படுவீர்கள், இந்த தேசம் மகிழ்ந்து களி கூறும், ஆனால் உங்கள் துக்கம் சந்தோஷமாய் மாறும். ஏசாயா அறுபதாம் அதிகாரம் இருபதாம் வசனத்தை வாசிக்கும் பொழுது, துக்க நாட்கள் முடிந்து போகும். என் செய்தியை கேட்கிற அன்பு கர்த்தருடைய பிள்ளை, உங்க துக்க நாட்கள் நிச்சயம் முடிந்து போகும், நம்புங்க. நகோமியுடைய வாழ்க்கையில துக்க நாட்கள் ஒருவேளை ஒரு பத்து ஆண்டுகள் மாத்திரம் அந்த குடும்பம் துக்கத்தின் பாதையிலே, நெருக்கத்தின் பாதைகளிலே, மரணத்தை முகமுகமாய் சந்தித்து இழக்க வேண்டாதவர்களை இழந்து போன அந்த குடும்பம். ஆனால் தேவனாகிய கர்த்தரை தேடி, கர்த்தரை பின்பற்றி, கர்த்தருடைய பிள்ளைகளோடு ஐக்கியப்பட்டு கர்த்தர் கொடுத்த வாக்குத்தத்தத்தின் தேசத்துக்கு வந்த பொழுது நம்முடைய துக்கம் சந்தோஷமாய் மாறிற்று. அப்படியானால் நம்மை சந்திக்கிற தேவன் எப்படிப்பட்டவர்? துக்கத்தை சந்தோஷமாய் மாற்றுவார்.